வணக்கம்னா, நம்ம ஷாப் நேம் வந்து பாத்தீங்கன்னா PTS Tex. நம்ம ஷாப் எக்ஸாக்டா எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னா சன்னியாசி குண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்கு. சன்னியாசி குண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா KSP அப்படிங்கிற காம்ப்ளெக்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஃபர்ஸ்ட் ஷாப்பா நம்ம ஷாப் தான் லொகேட் ஆயிருக்கு. நீங்க வந்து இப்ப எக்ஸாக்டா அந்த ஷாப் எங்கன்னா இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஜஸ்ட் நீங்க சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா காந்தி சாலையில இருந்து ஜஸ்ட் ஒரே ஒரு லெஃப்ட் எடுத்து அதுல இருந்து இன்னொரு லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா எருமாபாளையம்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வரும். அதுல இருந்து ஸ்ட்ரைட் ரோடு நீங்க ஸ்ட்ரைட்டா வந்தீங்க அப்படின்னா நேஷனல் ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 4 கடை தள்ளி நம்மளுடைய கடை வந்து பாத்தீங்க அப்படின்னா காம்ப்ளெக்ஸ்ல லொகேட் ஆயிருக்கு. நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கு A to Z வந்து பாத்தீங்கன்னா அவைலபிள் இருக்கு. நீங்க நம்ம ஒரே ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே லேடிஸ்க்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். A to Z அப்படின்னா saree, inskirt, inner wears items இந்த மாதிரி A to Z நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்கன்னா வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம்னா, இன்னைக்கு நம்ம PTS Texல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பிளவுஸ் பண்டல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பார்க்க போறோம். ஆக்சுவலி இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட வரலட்சுமி நோம்பிக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா ரொம்பவுமே யூனிக்கா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஷாப்ல ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்துட்டு இருக்கு. பட் இப்ப ஸ்பெஷலா வந்து பாத்தீங்க அப்படின்னா வரலட்சுமி நோம்பிக்குன்னு பெஸ்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஐட்டம் நியூவா கொண்டு வந்திருக்கோம். பட் நீங்க உங்களுக்கு எப்ப தேவையோ அப்ப வாங்கிக்கலாம். இது வந்து ஸ்டாக் வந்து ஃபுல் ஸ்டாக் நம்ம எப்பயுமே இருக்கும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதோடைய பிரைஸ் மோஸ்ட்லி உங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நீங்க மற்ற ஷாப்ல வாங்குறீங்க அப்படின்னா இதோடைய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா தாராளமா உங்களுக்கு 75 to 80 rupees இல்லாம இந்த பீஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது உங்களுக்கு 4689 அப்படிங்கிற இந்த பிராண்டை உங்களால கண்டிப்பா வாங்க முடியாது. பட் இப்ப இதோடைய பிரைஸ் ஜஸ்ட் வெறும் 49 ரூபாய்க்கு வெறும் 49 ருபீஸ்க்கு பர் பீஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க போறோம். ஒரு பண்டல்ல 50 பீஸ் வரும். 50மே 50 கலர்ஸ் வந்துடும். இதை நீங்க அப்படியே தான் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ரொம்பவுமே ஸ்பெஷலா ரொம்ப சூப்பரா 2x2ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா டைம் கொண்டு வந்திருக்கோம். இது நீங்க நார்மல், அதாவது இது நீங்க வரலட்சுமி மட்டுமே தான் வாங்கணும்லாம் இல்ல, நீங்க நார்மலா சேல் பண்றதுக்கு இதை வாங்கி நீங்க தாராளமா சூப்பரான லாபம் இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வச்சு சேல் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இந்த 4689 அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்பெஷலா ரொம்பவுமே பெரிய பிராண்டு. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்ம ஷாப்ல நியூவா வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 49 ருபீஸ்க்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. கலர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல உங்களுக்கு 50மே 50 கலர்ஸ் வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். கம்பல்சரி எல்லாத்துலயுமே மேல வந்து பாத்தீங்கன்னா அந்த இது வந்து பாத்தீங்கன்னா சீல் வந்து அடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, மேல 2x2ன்னு உங்களுக்கு மென்ஷனும் பண்ணிருப்பாங்க. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். வெறும் 49 ரூபா பர் பீஸ் வருது. ஒரு கட்ல உங்களுக்கு 50 பீஸ் வரும். 50மே 50 கலர்ஸ் வந்துடும். கலர்ஸ் பாருங்க, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50மே 50 கலர்ஸ் வந்துடும். ரொம்பவுமே சூப்பரா ஸ்பெஷலான கலர்ஸ் பாருங்க. இதுல உங்களுக்கு ஏ சார்ட் பி சார்ட்னு ரெண்டு இருக்கு. நீங்க எது வேணாலுமே வாங்கிக்கலாம். குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஃபுல்லா 50மே 50 கலர்ஸ் வந்துடும். கலர்ஸ் பாருங்க, 50 பீஸ், 50மே 50 கலர். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. வெறும் 49 ரூபா வருது. யாராலுமே அந்த பிரைஸ்க்கு இந்த ரேஞ்சுக்கு கொடுக்க முடியாது. நெக்ஸ்ட் பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான ஐட்டம்ஸுங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப மினி சின்ன ஷாப் வச்சிருக்கீங்க இல்ல பெரிய ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்பெஷலா லேடிஸ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளாக் தான் ரொம்ப மூவிங் அதிகமா இருக்கும். ஒரு நிறைய கடையில வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிருப்பீங்க பிளவுஸ், பட் இந்த மாதிரி பிளாக் கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா ஷாப்ல வச்சுக்க மாட்டாங்க. நம்ம ஷாப்ல நீங்க ஜஸ்ட் ஒரு 25 பீசஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளாக்கை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இதோட பிரைஸ் என்ன சார் வருது அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் வெறும் 78 ருபீஸ் தான் வருது. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுல என்னென்ன கலர்ஸ் நம்ம அவைலபிள் இருக்குன்னா dark navy blue, black, sandal, white வேணா கூட ஒயிட் வாங்கிக்கலாம், கிரே, ரெட், இந்த மாதிரி A to Z எல்லா கலர்ஸுமே நம்ம ஷாப்ல அவைலபிள் இருக்கும். இது ரொம்ப ஸ்பெஷலான கலர்ஸ். நெக்ஸ்ட் பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுலயே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கிற டாப் பிராண்ட்ல உங்களுக்கு 50மே 50 கலர்ஸ் வந்துரும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 50 பீஸ் வரும். 50மே 50 கலர்ஸ். இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு 1 மீட்டர் வேணா 1 மீட்டர் வாங்கலாம், 80 பாயிண்ட் வேணா 80 பாயிண்ட் வாங்கிக்கலாம். 1 மீட்டர் 78 ருபீஸ் வருது. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. நம்மகிட்ட பிஏ கிறிஸ்டல்ல இருந்து A to Z எல்லா பிளவுஸுமே அவைலபிள் இருக்குங்க. 50 கலர்ஸுங்க. பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஃபேப்ரிக்கும் சரி மெட்டீரியல்ஸும் சரி ரொம்ப சூப்பரா ஒர்த்தபிளா இருக்கும். இது ஏ சார்ட், இதுலயே பி சார்ட் வேணாலும் பி சார்ட் வாங்கிக்கலாம். பாருங்க, சூப்பரா உங்களுக்கு துணி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா தின்னா இருக்கும். மோஸ்ட்லி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஃபுல் வாயில்னாவே உங்களுக்கு ஸ்கின் வந்து பாத்தீங்கன்னா தெரியுற மாதிரி தான் இருக்கும். பட் இது வந்து பாத்தீங்கன்னா 2x2 மிக்சருங்க. 2x2னாவே உங்களுக்கு பியூர் காட்டன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு மிக்சர் ஆயிரும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேப்ரிக் ரொம்பவுமே சூப்பரா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அதனால இதோட பர் பீஸ் வந்து வெறும் ஜஸ்ட் 78 ருபீஸ் வருது. இதை தாராளமா நீங்க 120 வரைக்கும் தாராளமா சேல் பண்ணலாம். மெட்டீரியல் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு கட்ல ஜஸ்ட் வெறும் 50 பீஸ் தான் வரும். Chart A chart B chart, அதாவது 100 கலருங்க. நீங்க 50 கலர்ஸ் வாங்கிக்கலாம். மினிமமா 50 கலர்ஸ் நீங்க வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிஜிட்டல் பிரிண்ட்னு சொல்லி ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரிண்ட், டிஜிட்டல் பிரிண்ட்னு சொல்லுவாங்க. இதோடைய பிரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் வெறும் 80 ருபீஸ் தான் வருது. டிஜிட்டல் பிரிண்ட் கலர்ஸ் ஒரு கட்டில் வந்து 10 பீஸ் வரும். 10மே 10 கலர்ஸ் வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட். இது இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ஜஸ்ட் ஒண்ணும் இல்லைங்க. இப்ப இந்த ஒரு கட்டு நீங்க வாங்கி உங்க கஸ்டமருக்கு சேல் பண்றீங்க அப்படின்னா இதை நீங்க எப்படி தெரியுமா சொல்லி சேல் பண்ணலாம். தாராளமா இந்த ஒரு பிளவுஸை நீங்க எடுங்க, உங்களுக்கு மினிமமா 5 to 6 sorry தாராளமா இந்த ஒரு பிளவுஸுக்கு நீங்க மேட்ச் பண்ணி வேர் பண்ணலாம். அந்த மாதிரி உங்களுக்கு இதுல எல்லாமே மல்டி கலர்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப இந்த பிளவுஸ்ல நீங்க இந்த ப்ளூ கலர் சாரி மட்டும் தான் வேர் பண்ணணும் இல்ல, பிங்க் வேர் பண்ணலாம், ரெட் வேர் பண்ணலாம், எல்லோ வேர் பண்ணலாம், மஸ்டர்ட் வேர் பண்ணலாம், ப்ளூ வேர் பண்ணலாம். இப்படிங்கும் போது உங்களுக்கு மினிமமா 5 to 6 sorry தாராளமா நீங்க இதை இந்த ஒரு கண்டென்ட் சொல்லி இந்த பிளவுஸை நீங்க தாராளமா சேல் பண்ணலாம். இதோடைய பிரைஸ் என்ன சார் வருதுன்னா ஜஸ்ட் ஒரு 80 ருபீஸ் தான் வருது. ஒரு கட்டில 10 பீஸ் வரும். 10மே அப்படியே பர்ச்சேஸ் பண்ணும். ஃபேப்ரிக் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப காலங்காலமா சரிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாரம்பரியமாவே மாறிடுச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா கலம்கரி பிளவுஸ்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. பியூர் 100% காட்டனுங்க. ஃபேப்ரிக் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா ஒரு கட்டுக்கு 25 பீசஸ். இதுல எத்தனை சார்ட் வருது அப்படின்னா இதுலயும் உங்களுக்கு 100 பீசஸ்ங்க. அதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு 25 பீசஸ், 4 சார்ட் வருது. A B C D. இது வந்து டி சார்ட். இதுல வந்து பாத்தீங்கன்னா 4 சார்ட்டுமே 4மே வேற வேற கலர்ஸ் வந்துடும். 100 கலர் வரும். நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மினிமமா 25 பீசஸ் நீங்க வாங்கிக்கலாம். குவாலிட்டி ரொம்பவுமே சூப்பரா இருக்கும். இதுலயும் சேம் கண்டென்ட் தாங்க. இதுல எப்படி நீங்க வந்து மினிமமா 6 சாரிக்கு நீங்க மேட்ச் பண்ணி ஒரே பிளவுஸை கொடுக்க முடியுமோ அதே மாதிரி இதுலயும் மினிமமா 5 to 6 sorry தாராளமா நீங்க மேட்ச் பண்ணி நீங்க உங்க கஸ்டமருக்கு சேல் பண்ணலாம். குவாலிட்டியும் சரி மெட்டீரியல்ஸும் சரி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு 1 மீட்டர் ஃபேப்ரிக். ஃபேப்ரிக் ரொம்பவுமே சூப்பரா இருக்கும். Pure cotton. Next பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா சில்க் காட்டன்லயே ஜக்கார்டு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில்க் காட்டன்ல ஜக்கார்டு ஐட்டம்ஸ். இதுல 10மே 10 கலர்ஸ் வந்துருங்க. இந்த ஃபேப்ரிக் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்தபிளா இருக்கும். இது actually silk cotton fabric, but இது வந்து ஃபீல் பண்றதுக்கு உங்களுக்கு வந்து காட்டன் ஃபேப்ரிக் மட்டும் மாதிரியே இருக்குங்க. இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா 40 பீஸ் வருது. அதாவது 40 பீஸ்னா எப்படி சார் ஒரே கட்டுல 40 பீஸா அப்படின்னா இல்லைங்க. ஒரு கட்டுக்கு மினிமம் 10 பீஸ். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா A chart, B chart, C chart, D chart, மொத்தம் 4 சார்ட். நாலுமே உங்களுக்கு 40 பீஸ், 40 கலர்ஸ். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜக்கார்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுல நல்லா நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த ஜக்கார்ட்ஸ். இதுல உங்களுக்கு 10மே 10 கலர்ஸ் வந்துடும். ரொம்ப ரொம்ப யூனிக்கா ரொம்ப டிஃப்ரெண்டான கலர்ஸ். இதுல டார்க் லைட்டு எல்லாமே உங்களுக்கு இந்த 40 கலர்ஸ்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்துடும். நெக்ஸ்ட் பார்க்க போறது இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்பெஷலான கலர்ஸ். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமமா 25 பீசஸ் ஒரு கட்டில் மினிமமா 25 தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதோட பிரைஸ் என்ன சார் வருது அப்படின்னா ஜஸ்ட் வெறும் 78 ருபீஸ் தான் வருது. ஃபேப்ரிக் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா தரமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஸ்டிச் பண்ணி யூஸ் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்புல வியர் பண்ணிருக்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். ரெண்டாவது மெட்டீரியல் வந்து நல்லாவே உங்களுக்கு தின்னா உங்களுக்கு வந்து மெயினா ஸ்கின் தெரியாத மாதிரி ஏகப்பட்ட பேர் இந்த மாதிரி தான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா விரும்புறாங்க. ஸ்கின் தெரியாத மாதிரி எனக்கு வந்து பிளவுஸ் வந்து பிளைன்ல வேணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டிருக்காங்க. அவங்களுக்குன்னு ஸ்பெஷலா கொண்டு வந்த ஐட்டம்ஸ் தான் இது எல்லாமே. ஃபேப்ரிக் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இப்ப காமிச்ச இது இந்த மாதிரி ஃபேப்ரிக் எதுக்குமே லைனிங் கம்பல்சரி தேவையில்லைங்க. லைனிங் எதுக்கு சார் போட்டு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா இதுக்கும் இந்த ஃபேப்ரிக் மட்டும் நீங்க லைனிங் யூஸ் பண்ண போதும். மற்றபடி இதுல காமிச்ச எந்த ஃபேப்ரிக்குமே நீங்க லைனிங் வந்து யூஸ் பண்ண தேவையில்ல. குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்மகிட்ட பிளவுஸ்ல மட்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 30 பிராண்ட்ஸ் 30 வெரைட்டிஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 30 ரூபாயில ஸ்டார்ட் ஆகி நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா 550 வரைக்கும் பிளவுஸ் மட்டுமே மெட்டீரியல்ல வச்சிருக்கோம். உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் நீங்க நம்ம PTS Tex contact பண்ணி நீங்க வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஹோல்சேல், ரீட்டைல், ரீசேல் எது இருந்தாலுமே சரிங்க, மூணுமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஹோல்சேல் ரொம்ப ரொம்ப பெஸ்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சேலம்னு இல்லைங்க, நீங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு இல்ல வேர்ல்டுல எங்க போனாலுமே கிடைக்காத பிரைஸுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருக்கோம். குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுக்கு எந்த ஐட்டம்ஸ் வேணாலும் நம்ம ஷாப்ல நீங்க கேட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு ஆர்டர் பேஸ்ல வேணும் அப்படின்னா 1 or 2 days வந்து நீங்க இது மட்டும் டைம் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். உங்களுக்கு எப்படியாப்பட்ட மாடலா இருந்தாலும் நம்ம வாங்கி ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி A to Z நம்ம ஷாப்ல இருக்கு. இன்கேஸ் ஏதாவது வேணும்னா நம்ம PTS டெக்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. Okay, thank you.